7 வருஷம் 8 வருஷம் இல்ல, நீங்க வராதீங்க. இங்க வராதீங்க.
சரிம்மா, இந்த வருஷம் என்ன உனக்கு திடீர்னு இப்ப நான் கேக்குறேன்.
இங்க எதுக்கு வரீங்க? இங்க எதுக்கு வரீங்க? வராதீங்க. இங்க வந்து வீடு வீடா வந்து எதுவும் பிரச்சாரம் எதுவும் பண்ணாதீங்க. இங்க எதுவும் பண்ணாதீங்கன்ற.
முன்ன வந்த மதம் மாத்தல, எங்க வீட்டுக்கு வராங்க.
பிரச்சாரம் பண்ணுமா?
அக்கா உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க பாத்துக்கங்க.
ஏங்க, உலகம்
மத்த யார் வீட்டுக்கு
அவ்வளவுதான்.
முழுக்க கிறிஸ்துமஸ் வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. இங்க வராதீங்கன்ட்டு.
நீங்க சட்டத்துல இயேசு பிறந்ததுக்கு முன்ன
நீங்க எதுலயும் வரக்கூடாது. ஏன் வரீங்க?
ஏமா இந்த வருஷம்
எதுக்கு வரீங்க?
பின்னாடின்னு சட்டமே இருக்கு.
இதே ஊருக்குள்ள போவீங்களா?
என்னம்மா உனக்கு? வருஷம் வருஷம் தானே வராங்க.
எங்க வேணாலும் போவோங்க, எங்க வேணாலும் போவோம்.
காலனின்னு சொல்றதுக்குள்ள வரீங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏமாத்துறவங்க வரீங்க.
ஏங்க, நாங்க யாரு தெரியுமா?
ஏன் அங்க போலாமா?
நாங்க யாரு தெரியுமா?
நீங்க யாரா வந்தா எனக்கு அவசியம் இல்ல.
இல்ல இல்ல, நீங்க அங்க போய்
அங்க போவீங்களா? அந்த ஊருக்குள்ள
ஐயா நீங்க வாங்க ஐயா.
சொல்ல, நாங்க என்ன கேஸ்ன்னு தெரியுமான்னு, நாங்க என்ன கேஸ்ன்னு தெரியுமா?
போவீங்களா? அந்த ஊருக்குள்ள போவீங்களா?
நாங்க நாடாருங்க.
இங்க ஏங்க கேஸ் வந்தா இங்க எனக்கு என்னங்க?
அப்புறம் என்னங்க நீங்க பேச ஊருக்குள்ள போவீங்களான்னு கேக்குறீங்க?
ஏன் இங்க வரீங்க? சரி, அங்க போக வேண்டியது. அங்க போனீங்களா?
தாராளமா போவோங்க, தாராளமா போவோம்.
அங்க போனீங்களா? எப்ப போங்க பாக்கலாம்.
இப்ப முடிச்சிட்டு போறோம்.
எங்க போங்க? போய் பாருங்க, போய் பாருங்க, அங்க போய் பாருங்க.
என் கூட வாங்க, கூடயே வாங்க, கூடவே வாங்க.
நான் சொல்றேன், தேவையில்லாம நீங்க எல்லாம் வராதீங்க. வாலண்டியர்லாம் கிடையாது, எல்லாம் புக்கு தூக்கிட்டு தான் வரீங்க. ஏன் வரீங்க?
யார் வீட்டுக்கு போகலம்மா?
யாரும் வராதீங்க.
யார் வீட்டுக்கு போகல?
யார் அக்கா நீங்க கிறிஸ்டினா உங்க வீட்டுக்கு வரட்டும், மத்தவங்க யாரும் வரக்கூடாது.
எங்க வீட்டுக்கு வந்தாங்க, எங்க அக்கா கூப்பிட்டாங்க, வந்தா அவ்வளவுதான்.
வரட்டும்க்கா, அந்த அக்காவும் இந்து தான். நீங்க ஏன் எல்லாரும் கூப்பிட்டு வரீங்க?
அவங்க கூப்பிட்டாங்க வந்தாங்க.
உங்க வீட்டுக்குன்னா நீங்க பாத்துக்குங்கக்கா, மத்தவங்க யாரும் இங்க வராதீங்க.
அவங்க கூப்பிட்டாங்க வந்தாங்க. இத்தனை வருஷமா வந்தாங்களே, அப்பெல்லாம் எங்க போயிருந்த நீ?
எப்ப பார்த்தாலும் வந்துடுறீங்க. ஏன்னா வீட்டுக்கு எப்ப பார்த்தாலும் வந்துடுறீங்க.
ஒரு வருஷம் தவிராத வராங்களே.
அக்கா நான் உங்களை சொல்ல, நீங்க ஏன் எல்லா வீட்டுக்கும் கூட்டிட்டு போறீங்க?
நிலோஷா வீட்டுக்கு போறோம் இப்போ.
அதெல்லாம் வரக்கூடாதுக்கா, நான் விட மாட்டேன். அவள்தான்.
நிலோஷா வீட்டுக்கு போறோம்.
Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். சமீபத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா குறித்ததான சில சர்ச்சையான வீடியோக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சமூக வலைத்தளங்களில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு வீடாக போயிட்டு இயேசு பிறந்தார் என்று சொல்லி ஒரு பைபிளில் இல்லாத கேரக்டர் ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தாவை கொண்டு வந்து இவங்க வீடு வீடாக போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சாக்லேட் கொடுக்கறதும் பன்னு கொடுக்கறதும் கேக்கு கொடுக்கறதுமான ஒரு காரியங்களை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்படி செய்தால் பரவாயில்லையே, கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டு ரொம்ப மோசமாக டான்ஸ் ஆடி ரொம்ப வேற மாதிரி போய் கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் பைபிளில் இல்லாத ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தில் அதிகமாக வந்து கொண்டு தான் இருக்கிறது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டுட்டு ஒரு இடத்துக்கு மேடவாக்கம் என்கிற ஒரு இடத்துல போயிட்டு வீடு வீடாக இது பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து இங்கே இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து அந்த ஃபாதரை பார்த்து கேட்குறாரு. அதற்கு அவர் வந்து பதில் என்னவா கொடுக்கணும், பண்ணக்கூடாதுன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த காலில் இருக்கிற தூசியை உதறி விட்டு பக்கத்துல போப்பான்றார். அந்த பாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நானும் இந்த குறிப்பிட்ட சமுதாயக்காரன் தான் அப்படி என்கிறதான அந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் போய்கொண்டு தான் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையாகவே கிறிஸ்தவ மார்க்கத்துல இன்னும் அவங்களுடைய சுய ரூபங்கள் இன்னைக்கு பாருங்க ரொம்ப மோசமாக தான் இருக்கிறது.
கிறிஸ்தவ மார்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா இயேசுவை அறிவிக்கணும் தான். ஆனால் கட்டாயப்படுத்தி அறிவிச்சு ஒரு பலனுமே கிடையாது. இயேசு கடவுள், இயேசு உன்னுடைய பாவங்கத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். இயேசுவை நீ ஏற்றுக்கொண்டா உனக்கு பரலோக ராஜ்யம் அறிவிக்க வேண்டியதுதான் கடமை தவிர ஒருத்தர் ஒருத்தர் வீடை தட்டி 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 உள்ள போயிட்டு மற்றவங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணுவது தவறு தான். ஆனாலும் இயேசுவை அறிவிக்க வேண்டும். மற்றவங்க அனுமதி இல்லாம நம்ம அவங்க வீட்டுக்குள்ள போகக்கூடாது. வெளியில இருந்து சொல்லுங்க, காது உள்ளவன் கேட்க கடவான், காது இருக்கிறவன் இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தா என்கிற ஒரு கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐ ஸ்தாபனத்திலையும் வராங்க, அதே போல இசிஐ ஸ்தாபனத்திலையும் வராங்க. பெந்தேகோஸ்தே சபையில தாங்க ரொம்ப மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடுறாங்க அவங்க, சாவு கூத்துல ஆடுறதை விட மோசமா ஆடுறாங்க. இதெல்லாம் வந்து பெரிய தலைகள் பார்த்துட்டு ஏன் பார்க்காம இருக்கிறாங்கன்னு ஒண்ணு தெரியல. கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டுட்டு வீடு வீடா வசூல் போறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. ஏயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தை கிடையாது, புரியுதா? அவர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி நமக்காக அவர் எவ்வளோ சாதனை பண்ணிட்டு போயிட்டார். அவர் செஞ்சதை சொல்லுங்க. ஏன்னா இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார், இயேசு பிறந்தார். அவர் பிறந்த நாள் தான் அவர் தான் கொண்டாடணும். நீங்க எது கொண்டாடிட்டு இருக்கீங்க? இதுக்கு ஒரு காணிக்கை. ஆண்டவர் பேரை சொல்லிட்டு வந்து நிறைய விதமான தவறான உபதேசிகள் இந்த மாதிரி ஒரு காரியங்களை கொண்டு வராங்க. இப்ப நீ கிறிஸ்துமஸ் தாத்தா வேஷம் போட்டு போனா ஆண்டவர் சந்தோஷப்பட்டுருவாரா? மக்களை ஏமாத்திட்டு தானே இருக்கிறீங்க. அதுக்கு பதிலாக நீ இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்லிட்டு போயிட்டு ரோட்ல போயிட்டு, அது இல்லாம 12 மணிக்கு நைட்டா லப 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 லபன்னு சவுண்டுங்க. ஓப்பனா சொல்றேன்னு மோளாச்சிக்கிட்டு கிறிஸ்துமஸ் தாத்தா பலூன் ஒன்று போட்டு ஆடிட்டு வர்றாரு. இது தேவையா? இது பெரிய பெரிய ஊழியக்காரங்களுக்கு இது தெரிஞ்சும் வாயை மூடிட்டு அமைதி. ஏன்னா அவங்களே கிறிஸ்துமஸ் ஆதரிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்துல பிறக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தார் தான். ஆனா ஜனவரி 25ஆம் தேதி பிறந்தார் என்றது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. அது ஒரு சில ஊழியக்காரங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கின்னு சில பேர் அரசியல் செய்து கொண்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஏழைகளுக்கு நம்ம உதவி செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை நினைப்பதற்கு நம்ம நினைத்து கொண்டுதான் இருக்கணும். இதை நீங்க நன்றாக புரிந்து கொள்ளணும். தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதிரி தவறான காரியங்களை வந்து பண்ணாதீங்க. முதல்ல பைபிளை படிங்கய்யா. பைபிளை படிச்சாதானையா எது இருக்குது எது இல்லைன்னு தெரியும். கிறிஸ்துமஸ் வந்துடக்கூடாது, ஈஸ்டர் ஒன்று வந்துடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாள் ஆக்கிட்டீங்க. ஆனால் யாரும் இயேசு உண்மையாக தேடுற மாதிரி எனக்கு தெரியல. அது இல்லாமல் இந்த கள்ள உபதேசிங்க ரொம்ப மோசமாயிட்டாங்க. புதுசு புதுசாக விதவிதமாக நிறைய காரியங்களை கொண்டு வராங்க. இந்த கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் துப்பும் கிடையாது, தைரியமும் கிடையாது. அதை கேள்வி கேட்குறவங்களே சாத்தான்னு சொல்லிடுறீங்க. என்ன பண்றது? ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருப்பதினால் நீங்கள் நிச்சயமாக அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக மாற வேண்டும். ஏன் என்னுடைய வீடியோக்கள் வந்து அதை ஒரு 6 மாசமா வீடியோ வரல, பார்த்தா என்னுடைய யூடியூப் சேனலை மூடிக்கிட்டு இருக்காங்க. சும்மா அந்த வீடியோ மட்டும்தான் இருக்குது, ஆனால் உள்ளே போய் பார்க்க முடியல.
அது யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சாச்சு. நிச்சயமாக அவங்களையும் கொண்டு வருவோம். அவங்களுடைய காரியங்களையும் மக்கள் மத்தியில் சொல்லி எச்சரிப்பு கொடுப்போம் என்று நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். கிறிஸ்மஸ் நாட்களில் நான் பொதுவாக என்ன சொல்ல வரேன்னா, கிறிஸ்மஸ் நாட்கள் சொல்லிட்டு ஏமாத்தாதீங்க, புரியுதுங்களா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நினையுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு இரக்கத்தையும் அன்பையும் அவருடைய வருகையை குறித்ததான வெளிப்பாடுகளையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார் என்று நான் விசுவாசத்தோடு காத்திருப்பேன். நீங்களும் விசுவாசிங்க. இந்த மாதிரி மக்களை ஏமாத்தாதீங்க, ஊரை ஏமாத்தாதீங்க. ஆண்டவர் வருவார், அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக. கர்த்தர் நல்லவர். ஆமென்.